அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். காசாவில் போர் நிறுத்தம் அமுலாகி ஒரு மாதம் நிறைவேற்ற சூழ்நிலையில் போர் நிறுத்தத்தின் நிலை தற்போது எவ்வாறு இருக்கின்றது என்பது குறித்து செய்திகள் வெளியாக இருக்கின்றன. சுரங்க பாதையில் சிக்கியிருக்கும் ஹமாஸ் இயக்க போராளிகள் தற்போது விடுத்திருக்கக்கூடிய அறிவிப்பு மீண்டும் இஸ்ரேல் ஹமாஸ் இடையே மிகப்பெரிய பதற்றத்தை தோற்றுவித்திருக்கின்றது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், சவுதி அரேபியா ஆதரவு பெற்ற கூலிப்படைகள் ஹவுதி படையின் மீது தாக்குதல் நடத்துவதற்கு திட்டமிட்டிருப்பதாகவும் ஒரு பரபரப்பான அறிவிப்பை ஹவுதி படைகளின் தலைவர் விடுத்திருக்கின்றார். பிராந்தியத்திலும் உலகிலும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்து ஒரு மாதம் நிறைவுற்றிருக்கின்றது. சரியாக ஒரு மாதம் நிறைவேற்ற சூழ்நிலையில் காசாவில் இந்த போர் நிறுத்த காலப்பகுதியில் இந்த ஒரே மாதத்தில் மட்டும் இஸ்ரேலிய தாக்குதல்களில் குறைந்தபட்சம் 241 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். 627 பேர் காயமடைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹமாஸ் தங்களிடமிருந்த 20 உயிருள்ள கைதிகளையும் இறந்த 28 கைதிகளில் 24 கைதிகளின் உடல்களையும் திருப்பி ஒப்படைத்துள்ளார்கள். அதேபோல் ஆயிரக்கணக்கான பலஸ்தீன் கைதிகளும் சிறைகளில் இருந்து விடுவிக்கப்பட்டுள்ளார்கள். இருந்தபோதிலும் போர் நிறுத்தத்தின் ஒரு பகுதியாக உணவு, மருந்து மற்றும் பிற அத்தியாவசிய பொருட்கள் தினமும் 600 லாரிகள் பாலஸ்தீன பகுதிக்குள் உள்ளே வர வேண்டும் என்பது அனைவரும் ஏற்றுக்கொண்ட ஒரு விடயமாக இருந்தது. ஏனெனில் அங்கு இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான மில்லியன் கணக்கான மக்களினுடைய வாழ்வாதாரத்திற்கு அங்கு எதுவுமே இல்லை. எல்லாமே இஸ்ரேலினால் அழிக்கப்பட்டிருக்கின்றது. வீடுகள், பாடசாலைகள், வெதுப்பகங்கள், உணவு நிலையங்கள் அத்தனையும் அழிக்கப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் அனைத்துமே வெளியிலிருந்து செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் காசாவுக்குள் காணப்படுகின்றது. இந்த நிலையில்தான் தினமும் 600 லாரிகள் உள்ளே செல்ல வேண்டும் என்பது ஒப்பந்தத்தில் பேசப்பட்டாலும் கூட தினமும் 150 முதல் 200 லாரிகள் மனிதாபிமான உதவிகள் மட்டுமே அங்கு செல்வதற்கு இஸ்ரேல் அனுமதித்திருக்கின்றார்கள். இதனால் வடக்கு காசா உட்பட பல பகுதிகள் இன்னமும் பஞ்சத்திலும் பசியிலும் ஆட்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்திகளை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே காசாவில் போர் நிறுத்தம் ஆரம்பமான நாளிலிருந்து இன்று ஒரு மாதம் இந்த 30 நாட்களுக்குள் 249 தடவைகள் இஸ்ரேல் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறியிருப்பதாகவும் செய்திகள் வெளியாக இருக்கின்றன. வான்வெளி தாக்குதலாக இருக்கலாம், ட்ரோன் தாக்குதலாக இருக்கலாம், துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலாக இருக்கலாம், பீரங்கி தாக்குதலாக இருக்கலாம். 200 தடவைக்கு மேல் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி காசாவின் பல்வேறுபட்ட பகுதிகளுக்குள் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியிருக்கின்றார்கள். கடந்த 24 மணி நேரத்திலும் கான்யூனிஸ் பகுதியில் இஸ்ரேல் நடத்திய ட்ரோன் தாக்குதலில் ஒரு பாலஸ்தீனர் கொல்லப்பட்டிருப்பதுடன் 3 பேர் காயமடைந்திருப்பதாக காசா சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளார்கள்.
காசா போர் நிறுத்தம் அதன் நிலை இவ்வாறு இருக்க, ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் இஸ்ரேலிய குடியேறிகளும் இஸ்ரேலிய இராணுவத்தினரும் தங்களுடைய அட்டூழியங்களை என்றுமில்லாத வகையில் அதிகரித்திருக்கின்றார்கள். இதுவரை இராணுவத்தின் மூலம் பாலஸ்தீனர்களை கைது செய்வது, பாலஸ்தீனர்களுடைய குடியிருப்புகளின் முக்கியமான பகுதிகளை அவர்களுடைய அனுமதியின்றி சட்டவிரோதமாக புல்டோசர்கள் மூலம் இராணுவம் போலீசாரை வைத்து இடித்தளிப்பது என ஒருபுறம் மேற்கு கரையில் பாலஸ்தீனர்களின் இருப்பை குறைப்பதற்கான நடவடிக்கைகளை செய்து வரக்கூடிய இஸ்ரேல், மறுபுறத்திலே இஸ்ரேலிய குடியேறிகளை கொண்டு பாலஸ்தீனர்களின் வாழ்வாதாரத்தை அளிக்கும் முயற்சிகள் மிகப்பெரிய அளவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் இஸ்ரேலிய குடியேறிகள் ஒலிவ் ஆலிவ் பயிர் செய்யக்கூடிய விவசாயிகள், ஏனைய பயிர்களை செய்யக்கூடிய விவசாயிகளின் கூடாரங்களையும் பயிர்களையும் திட்டமிட்டு அழிப்பதுடன் நேற்றைய தினம் பல கூடாரங்களை தீ வைத்து கொளுத்தி இருக்கின்றார்கள். பல மரங்களை வெட்டி வீழ்த்தி மிகப்பெரிய அளவில் அங்கு பாலஸ்தீன் மக்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். வடக்கு ஜோர்டான் பள்ளத்தாக்கில் பாலஸ்தீனர்களுக்கு சொந்தமான குடியிருப்பு கூடாரங்களையும் விவசாய பயிர்களையும் இவர்கள் உள்ளே வந்து அழித்திருப்பதாக வபா செய்தி நிறுவனம் தெரிவித்திருக்கின்றது. ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் உள்ள கிர்பட் அல் ஃபார்ஷியாவில் ஞாயிற்றுக்கிழமை இரவு முழுவதும் குடியேறிகள் மிகப்பெரிய அளவில் விவசாய பண்ணைகளையும் விவசாய கூடாரங்களையும் தாக்கி அளித்திருக்கின்றார்கள். ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை முழுவதும் இஸ்ரேல் குடியேற்றிகளால் மிகப்பெரிய அளவில் பாலஸ்தீனர்கள் மீதான அட்டூழியங்கள் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் தற்பொழுது அவர்களின் வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய விவசாய நிலங்களையும் அழித்தொழிப்பதனூடாக அவர்களின் வாழ்வை சீரழிப்பதற்கு இஸ்ரேல் குடியேறிகள் மிகப்பெரிய அளவிலான சதி நடவடிக்கைகளை அங்கே மேற்கொண்டு வருகின்றார்கள். இது இஸ்ரேல் இராணுவம், போலீஸ், இஸ்ரேலினுடைய இனவெறி நெதன்யாகு அரசின் துணையுடன் தான் நடைபெற்று கொண்டிருக்கின்றது என்பதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. சுரங்கப்பாதையில் சிக்கியிருக்கக்கூடிய ஹமாஸ் இயக்க போராளிகளின் நிலை குறித்து தொடர்ச்சியாக செய்திகள் வெளிவந்த சூழ்நிலையில் சுரங்கத்துக்குள், அதாவது காசாவில் ஹமாஸ் இயக்கத்தினரின் கட்டுப்பாட்டில் அரைவாசி பகுதி இருக்கும் பொழுது 50% மேற்பட்ட பகுதிகளை மஞ்சள் கோடுகள் என்று சொல்லக்கூடிய மஞ்சள் கோட்டு தூண்களை, எல்லைகளை பிரித்து இஸ்ரேல் இன்னமும் தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்றார்கள். காசாவை முழுமையாக வெளியேறவிட்டாலும் கூட காசாவை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பதற்கு அல்லது மீண்டும் பலஸ்தீன் பகுதிகளை தாக்குவதற்கேற்ற வகையில் பல பிரதேசங்களை தமது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்றார்கள். திடீரென இந்த மஞ்சள் கோடு பகுதிகளை வரையறை செய்து இஸ்ரேல் பிரித்து வைத்திருப்பதால் மஞ்சள் கோட்டுக்கு மற்ற பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய சுரங்கங்களில் 200க்கும் மேற்பட்ட ஹமாஸ் மற்றும் இஸ்லாமிய போராளிகள் சிக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களிடம் இருக்கக்கூடிய உணவு ஏனைய பொருட்கள் முடியும் தருவாயில் இருப்பதால் அவர்களை போர் நிறுத்த ஒப்பந்த அடிப்படையில் போர் நிறுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது, சண்டை நிறுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த சரத்துக்களின் அடிப்படையில் அங்கிருக்கக்கூடிய ஹமாஸ் போராளிகள் மீண்டும் ஹமாஸ் பக்கத்தில் இருக்கக்கூடிய காசா பகுதிக்கு வருவதற்கு அனுமதிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. ஆனால் இஸ்ரேல் எந்த ஒரு போர் நிறுத்த நடைமுறையையும் கடைபிடிக்காத இஸ்ரேல் அவர்களை நாங்கள் மீண்டும் காசாவின் மறுபகுதிக்கு செல்வதற்கு அனுமதிக்க முடியாது, அவர்கள் வேண்டுமென்றால் தங்கள் கண்களை கட்டியவாறு ஆயுதங்களை கீழே போட்டுவிட்டு உள்ளாடைகளுடன் வந்து சரணடைய வேண்டும் என்று ஒரு நிபந்தனை விதித்தார்கள். அந்த நிபந்தனைக்கு இந்த அல்கசாம் படைப்பிரிவு பதிலளித்துள்ளார்கள். சரணடைவது என்பது எமது அகராதியில் கிடையாது. ஹமாஸ் போராளிகள், அல்கசாம் போராளிகள் ஒருபோதும் இஸ்ரேலிய இராணுவத்தின் கைகளில் சரணடைய மாட்டார்கள். சுரங்கப்பாதையில் உள்ள போராளிகள் அவர்கள் மீண்டும் தங்களுடைய பகுதிக்கு வர வேண்டும். ஏனெனில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் குறிப்பாக எந்த ஒரு சூழ்நிலையிலும் மீண்டும் ஒரு மோதலை ஏற்படுத்துவதற்கு அல்லது ஒரு பதற்றமான சூழ்நிலையை ஏற்படுத்துவதற்கு எந்த தரப்பும் முயற்சிக்கக்கூடாது என்ற ஒரு விடயம் சொல்லப்பட்டிருப்பதால் இதை அமைதியான முறையில் தீர்ப்பதற்கு அவர்களை மீண்டும் எமது பகுதிக்கு அனுமதியுங்கள். அதை விட்டு அவர்கள் ஒருபோதும் சரணடையப் போவதில்லை. இரண்டையும் இஸ்ரேல் மறுதளிக்குமாக இருந்தால் சுரங்கத்திலிருந்து ஹமாஸ் போராளிகள் இஸ்ரேல் இராணுவத்துக்கு எதிராக தாக்குதல் நடத்தினால் அதற்கு ஆக்கிரமிப்பு இராணுவம்தான் பொறுப்பேற்க வேண்டும் என்ற ஒரு அறிவிப்பை தற்போது ஹமாஸ் இயக்கம் விடுத்திருக்கின்றார்கள். ஏனெனில் சுரங்கத்திற்குள் அவர்கள் தொடர்ச்சியாக இருக்க முடியாது, உணவு ஏனைய விநியோகம் அவர்களுக்கு கிடையாது. எனவே அவர்கள் வெளியேறுவதற்கு இஸ்ரேல் அனுமதிக்காவிட்டால் அவர்கள் சுரங்கங்களிலிருந்து தாக்குதலை நடத்தியவாறு அந்த முற்றுகையை உடைத்து கொண்டு வெளியேற வேண்டும், அல்லது சுரங்கத்துக்குள்ளிருந்து வெளியே வரும்போது இஸ்ரேல் இராணுவத்தினருடன் மோதி உயிரிழக்க வேண்டும். இந்த தெரிவுகள் தான் அவர்களுக்கு இருக்கின்ற சூழ்நிலையில் இஸ்ரேலிய இராணுவம் சுரங்கங்களிலிருந்து வரக்கூடிய எமது போராளிகள் அவர்கள் வெளியே வரும்போது சுரங்கத்தின் ஒரு மறுமுனையில் இஸ்ரேலிய இராணுவம் கைப்பற்றி இருக்கின்றார்கள். மறுமுனையில் இருக்கக்கூடிய இஸ்ரேல் இராணுவத்தினர் மீது தாக்குதலை நடத்தினால் அதற்கு நாங்கள் பொறுப்பாக இருக்க மாட்டோம். இது முழுக்க முழுக்க இஸ்ரேல் இராணுவமே இதற்கு பொறுப்பேற்க வேண்டும் என்ற ஒரு அறிவிப்பை இன்றைய நாளில் அல்கசாம் படைப்பிரிவு விடுத்திருப்பதால் சுரங்கத்திலிருந்து வெளியேறக்கூடிய இஸ்லாமிய போராளிகளுக்கும் இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் இடையில் எந்த நேரத்திலும் ஒரு மோதல் வெடிக்கலாம் என்ற ஒரு பதற்றமான சூழ்நிலை காணப்படுகின்றது. இஸ்ரேல் அரசாங்கம் கூட திட்டமிட்ட ஒரு மோதலை ஏற்படுத்தி ஹமாஸை மீண்டும் சண்டைக்கு இழுத்து விடுவதற்கு மிகப்பெரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த நிலையில்தான் சுரங்கத்தில் வெளிவரக்கூடிய போராளிகளுக்கும் இராணுவத்திற்கும் இடையில் ஒரு மோதல் மிகப்பெரிய அளவில் வெடிக்கலாம் என்று அஞ்சப்படுகின்றது. அடுத்து ஏமனின் கவுதி புரட்சித் தலைவர் அப்துல் மலிக் அல் கவுதி அவர்கள் ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்.
ஹவுதி படைகளுக்கு எதிராக தரைவழி தாக்குதலை மேற்கொள்ள சவுதி அரேபியா மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸினுடைய கூலிப்படைகள் முழு அளவில் தயாராகி வருவதாக எமக்கு உளவு தகவல்கள் கிடைத்திருப்பதாகவும், ஜூதர்களும் அவர்களுக்கு ஆதரவானவர்களும் தங்களுடைய தேசத்தை அழிக்க முயலும் கசப்பான எதிரிகள் என்று அவர் தெரிவித்துள்ளார். அத்தனை இந்த பிராந்தியத்தில் இருக்கும் தீய சக்திகளும் ஒன்று சேர்ந்தாலும் கூட ஹவுதி படைகளை வெற்றி பெற முடியாது என்றும், பாலஸ்தீனம் முழுமையாக சுதந்திரம் அடையும் வரை, பாலஸ்தீனத்திலிருந்து ஆக்கிரமிப்பு முற்றாக விலகும் வரை ஒருபோதும் இந்த பிராந்தியம் அமைதியாக இருந்துவிட முடியாது. சவுதி அரேபியாவின் உடைய ஆதரவு பெற்ற கூலிப்படைகள், ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய கூலிப்படைகள் எங்கள் மீது ஒரு வலிந்த தாக்குதலை தொடுத்தால் முழு பலத்தையும் பயன்படுத்தி நாங்கள் அவர்கள் மீது பதில் தாக்குதலை நடத்துவோம் என்பதை தெளிவாக ஹவுதி படைகளின் தலைவர் என்று தெரிவித்திருக்கின்றார். ஏனெனில் நேற்று முன்தினம் ஒரு செய்தி வெளியிட்டிருந்தோம். அமெரிக்காவினுடைய CIA, இஸ்ரேலுடைய மொசாட், சவுதி அரேபியாவினுடைய உளவு பிரிவுகளை சேர்ந்த பலர் ஹவுதி படைகளினுடைய ஆயுத களஞ்சியங்கள், ட்ரோன் தொழிற்சாலைகள், அவர்களுடைய பயிற்சி மையங்கள் மீது அழிப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள தகவல்களை திரட்டி வந்த சூழ்நிலையில் அதிரடியாக பல உளவாளிகளை ஹவுதி படைகள் கைது செய்திருந்தார்கள். அவர்களிடம் தொடர்ந்து நடத்தப்பட்ட விசாரணைகளில் தான் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் சவுதி ஆதரவில் ஒரு தாக்குதல் ஹவுதி படைகள் மீது நடத்தலாம் என்பதை அவர்கள் அறிந்து கொண்டிருக்கும் சூழ்நிலையில் அடுத்த கட்ட மோதலுக்கும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம். பாலஸ்தீனத்திற்கு சுதந்திரம் கிடைக்கும் வரை யாருடனும் நாங்கள் சமரசம் செய்து கொள்ளப் போவதில்லை. எங்கள் மீதான தாக்குதல் நடைபெற்றால் சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் உயர்ந்த கட்டிடங்கள் தீப்புழம்பாக எரிவதை இந்த பிராந்தியம் பார்க்கும் என்று ஒரு மிக கடுமையான அச்சுறுத்தலை விடுத்திருக்கின்றார். ஏற்கனவே சவுதி அரேபியாவின் அரம்கோ எண்ணெய் நிறுவனத்தின் மீது பல ஆண்டுகளுக்கு முன்னர் ஹவுதி படை நடத்திய தாக்குதல் மிகப்பெரிய பேரிழப்பை, பில்லியன் டாலர்கள் இழப்பை சவுதி அரேபியாவுக்கு ஏற்படுத்தி இருந்தது. இந்த சூழ்நிலையில் மீண்டும் சவுதி அரபு எமிரேட்ஸ் கவுதிகளுக்கு எதிராக சதி நடவடிக்கைகளை மேற்கொண்டால் அது மிகப்பெரிய சிக்கலான ஒரு பிராந்திய போராக மாறிவிடும். அமெரிக்க அரசியல் மற்றும் அமெரிக்க அரசியல் தொடர்பான ஆய்வுகளை மேற்கொள்ளக்கூடிய ஆய்வாளர்கள் கூட்டாக முன்வைத்திருக்கக்கூடிய ஒரு கருத்து அமெரிக்கா முழுவதும் வெளியேறி இருக்கின்றது. அமெரிக்க அரசியல் மற்றும் இஸ்ரேல் முன்னுரிமை நியூயார்க் நகரசபை தேர்தலில் மிகப்பெரிய அளவில் எதிரொலித்திருக்கின்றது. சொஹ்ரான் மம்தானி வெற்றி பெற்றதற்கும் டொனால்ட் ட்ரம்ப் கட்சி தோல்வியடைந்ததற்கும் ட்ரம்பினுடைய என்றுமில்லாத இஸ்ரேலுக்கான முன்னுரிமை கொள்கைகள் தான் காரணம் என்று அமெரிக்க ஆய்வாளர்கள் மொத்தமாக குற்றம் சாட்டியிருக்கின்றார்கள். அமெரிக்க மக்கள் தங்களுடைய நாட்டின் தலைவர்கள் தங்கள் நாட்டின் பணத்தையும் தங்கள் நாட்டினுடைய நேரத்தையும் இன்னொரு நாட்டுக்கு வழங்குவதை ஏற்க மாட்டார்கள் என பிரபல அமெரிக்க ஊடகவியலாளர் டக்கர் கார்ல்சன் பகிரங்கமாக தன்னுடைய யூடியூப் தளத்தில் பேசியிருக்கின்றார்.
அதாவது இஸ்ரேலுக்கு ஆதரவு கொடுப்பதை, தங்களுடைய பணத்தையும் தங்களுடைய நேரத்தையும் இஸ்ரேலுக்கு செலவழிப்பதில் தான் டொனால்ட் ட்ரம்ப் குறியாக இருக்கின்றார். அவர் பதவியேற்றதிலிருந்து அதிகளவான நேரத்தை இஸ்ரேலை காப்பாற்றுவதிலும் இஸ்ரேலியருக்கு நட்புகள் ஏற்படுத்தி கொடுப்பதிலும் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு பாதுகாப்பை அமைத்துக் கொடுப்பதிலும் தான் அவருடைய நடவடிக்கைகள் அமைந்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இஸ்ரேலுக்காக எங்கிருந்து உழைக்கும் தலைவர்களை அமெரிக்கர்கள் விரும்பவில்லை என்பதை இந்த தேர்தல் தெளிவாக காட்டியிருக்கின்றது. குறிப்பாக பல பில்லியன் டாலர்கள் செலவு செய்தும் கூட டொனால்ட் ட்ரம்பின் வேட்பாளர் வெற்றி பெறாமைக்கான காரணம் இஸ்ரேலுக்கான முன்னுரிமை என்பதை விட வேறு எந்த விடயமும் கிடையாது என்பதை அவர்கள் தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். ஈரான் சீனா இடையிலான கூட்டாண்மை ஆயுத பரிமாற்றம் மேலும் வலுவடைந்திருப்பதாக சீன ஈரான் பாதுகாப்பு அமைச்சகங்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஈரானின் அணுசக்தி திறன்களுக்கு சீனா தன்னுடைய முழுமையான ஆதரவை அளிப்பதாக தற்போது அதிகாரபூர்வமாக தெரிவித்துள்ளார்கள். ஈரான் சீனாவுக்கு வழங்கும் எண்ணெய் ஏற்றுமதியின் ஒரு பகுதிக்கு ஈடாக சீனா ஈரானுக்கு அதிநவீன SQ-9 என்று சொல்லக்கூடிய வான் பாதுகாப்பு அமைப்புகள், நவீன விமானங்கள், நவீன ஆயுதங்களை வழங்கும் ஒரு பண்டமாற்று ஒப்பந்தம் இரண்டு நாடுகளுக்கும் இடையில் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ஈரான் சீனா இடையிலான கூட்டாண்மை பாதுகாப்பு துறையிலாக இருக்கலாம், பொருளாதார நடவடிக்கைகளிலாக இருக்கலாம், மிகப்பெரிய அளவில் வலுவடையும் என்பதை இரண்டு நாடுகளும் தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். இறுதியாக அமெரிக்காவின் டெக்காஸ் நகரின் வடக்கு பகுதியில் உள்ள வணிக வளாகத்தில் ஒரு வாலிபர் ஒருவர் கையில் கைத்துப்பாக்கி ஏந்தியவாறு திடீரென சரமாரியான துப்பாக்கிச் சூட்டு நடத்தி இருக்கின்றார். இதில் பெண்கள் உட்பட 4 பேர் சம்பவ இடத்திலேயே குண்டு பாய்ந்து உயிரிழந்திருக்கின்றார்கள். இதனையடுத்து அங்கு டெக்காஸில் திரண்டிருந்தவர்கள் சிதறி ஓடியிருக்கின்றார்கள். பின்னர் துப்பாக்கிச்சூடு நடத்திய வாலிபர் தன்னைத்தானே துப்பாக்கியால் சுட்டு தற்கொலை செய்திருக்கின்றார் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. போலீஸ் நடத்திய விசாரணையில் துப்பாக்கியால் சுட்டவர் 21 வயதுடைய ஊழியர் எனவும் சுட்டுக் கொல்லப்பட்ட 3 பேரும் அவருடன் அந்த நிறுவனத்தில் பணிபுரியும் சக ஊழியர்கள் என்ற விடயமும் தற்போது வெளியாக இருக்கின்றது. என்ன காரணத்திற்காக இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது என்பது தெரியாத சூழ்நிலையில் அது தொடர்பான விசாரணைகள் தீவிரமடைந்திருக்கின்றன. அண்மைய சில மாதங்களாகவே அமெரிக்காவில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களும் படுகொலைகளும் அதிகரித்திருக்கும் சூழ்நிலையில் மீண்டும் ஒரு துப்பாக்கிச் சூட்டில் பலர் உயிரிழந்திருக்கின்றமை அங்குள்ள மக்கள் மத்தியில் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றது. இவை இன்று நாளில் வெளியான மிக முக்கியமான செய்திகளாக உலக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் பல்வேறு நிகழ்வுகளை அறிந்து கொள்ள Akilam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எமது வாட்ஸ்அப் சேனலை நீங்கள் இணைந்து கொள்வதனூடாக இதில் பதிவேற்ற முடியாத வீடியோ பதிவுகளை அங்கேயும் பார்வையிட முடியும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.